நாம் எப்படி வாழ்க்கையில இருக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் மிக இறைவனுடைய திருவடியை விடாமல் பிடித்தால் மாத்திரமே இந்த பிறவைக்கடலை நீந்த முடியும் என்று சொன்னவர் அடுத்தபடியாக நமக்கு மக்களுக்கு என்ன தேவை என்பதை மிக சிறப்பாக சொல்லுகிறார். வான் சிறப்பு இரண்டாவது அதிகாரம் பார்த்தீங்கன்னா வான் சிறப்பு சொல்றார். வான் நின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிழ்தம் என்றுணரப்பாற்று. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரப்பாற்று. மழையால் இந்த உலகம் வந்து நல்ல மழை பெஞ்சு நிலை பெற்று நல்லா பொங்கி நல்ல வேளாண்மை எல்லாம் விளைஞ்சு ரொம்ப அந்த மழை செழிச்சு வந்துருச்சுன்னா உலகமே பசுமையாக காணப்படும். அப்படி பசுமையாக காணப்பட்டால் அந்த விளைச்சல்ல வர்ற இதெல்லாமே தான் அமிழ்தமாக மாறும் அப்படிங்கிறார். வான் நின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிழ்தம் என்று உணரப்பாற்று. ரொம்ப சிறப்பானது. அடுத்தது துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. அதாவது துப்பாய துப்பார்க்கு துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. அந்த மழை எப்படி இருக்குன்னா சாப்பிட்றவனுக்கெல்லாம் நல்ல உணவாக கொடுக்குது. அப்படி கொடுக்குற அந்த மழை அந்த உணவோடு சேர்த்து குடிக்கிறதுக்கு நல்ல நீரையும் கொடுக்குது. அப்போ அந்த மழையை நாம் தினசரி உண்டு மகிழ்ந்து அந்த மழையில் வரும் விளைச்சலை சாப்பிட்டா வாழ்க்கையில் என்றைக்குமே இன்பமாக இருக்கலாம். அவ்வளவு ஒரு அற்புதமான மழைக்கு அந்த சக்தி இருக்குதுங்கிறத சொல்றார். அடுத்தது விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. மழை இல்லாம போச்சுன்னு வைங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த உலகமே மழையை நம்பி மட்டும்தான் இருக்குது. மழை இல்லைன்னு என்ன ஆகுது? ரொம்ப பிரம்மாண்டமான அழிவு வந்துடுது. எல்லா பயிர்களும் கருகி போகுது, தீ பிடிக்கிற நிலைக்கு வந்துடுது. ஆகவே கடல் சூழ் உலகத்தில் இருக்கின்ற உயிர்களை எல்லாமே இந்த மழை இல்லைன்னா பசி வாட்டும். விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. அந்த பசி வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து அவங்கள கொல்லுங்கிறார். அதை போலவே அடுத்தது ஏரின் உளார் உழவர் புயலெனும் வாரி வளங்குன்றிக்கால். மழை இல்லாம போய் இந்த மண் பூரா காஞ்சு அப்படியே தீ பிடிக்கிற நிலைக்கு வெயில்ல வந்துட்டு இருந்ததுன்னா உழவர்கள் ஏர் பிடித்து உழ முடியாது. ஏர் பிடித்து உழுவதுன்னு என்னன்னா இந்த மண்ணை வளமாக்கின்ற ஒரு தன்மையை அடைய ஏர் பிடித்து உழ வேண்டும் என்பதை மிக அற்புதமா திருவள்ளுவர் சொல்றாரு. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்பாய் மற்ற ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. அதாவது கெடுப்பதும் இந்த உலகம் வந்து மழை இல்லாம போய் ரொம்ப கெட்டு வரு காஞ்சி வறுமையா இருக்கிறதும், கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்க. அப்படி கெட்டு போன காலத்துல நமக்காக இறைவன் கருணை செய்து மழையை கொட்டுறார். ஆகவே எடுப்பதும் எல்லாம் மழை, நம்மை ஆக்குவதும் அழிப்பதும் இந்த சமுதாயத்துக்கு மிகப்பெரிய பேராற்றலை கொடுப்பதும் மழை ஒன்றுதான்ங்கிறது இந்த இடத்துல ரொம்ப அற்புதமா சொல்றாரு. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. ஒரு துளி மழை துளி வந்தா மட்டும் மேலிருந்து ஒரு துளி விழுந்தா அந்த துளியில வந்து பசும் புல், ஒரு புல்லு முளைக்கணும்னாலே அந்த இடத்துக்கு தண்ணி வேணும், நீர் வேணும். அந்த நீரை கொடுக்கறது மழை. அப்போ மழை இல்லைன்னா விசும்பின் துளி வீழின் அல்லால் பசும்புல் தலை காண்பது அரிது. ஒரு புல்லு கூட அந்த இடத்துல முளைக்காது, எல்லாமே காஞ்சி போயிடும். இதைத்தான் நம்ம பல படங்கள்ல பார்க்குறோம். அதே மாதிரி நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா நல்காதாகிவிடின். தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடும். மேகங்க கூட எல்லாமே நீரை நமக்கு மேலே இழுத்து திரும்ப பொழிஞ்சா மட்டும்தான் மழை நீர் வரும். அப்படி மழை இல்லைன்னா கூட என்ன ஆகும்னா, பெரிய ஒரு கடல், மிக பிரம்மாண்டமான கடலா இருந்தா கூட அந்த கடல் கூட வற்றிவிடும், கடலில் தண்ணி இருக்காது என்கிறது ரொம்ப அற்புதமா சொல்றாரு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கு மீண்டு. எப்பேற்பட்ட பூசை, திருவிழாக்கள், வழிபாடு, தேரு திருவிழா, சிதம்பரத்துல தேர் ஓடுது, பழனியில தேர் ஓடுது, மக்கள் கூட்டம் இருக்குதுனாலுமே இது எல்லாமே எப்ப நின்று போயிரும்னா மழை இல்லாம எல்லாமே வறுமை வந்தால் இது எல்லாமே நின்றுவிடும். இன்றைக்கு திருப்பூர் இருக்கிற நிலைமை மாதிரி அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்றாரு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காத. மழை இல்லைன்னா தானம் இல்லை. ஒருத்தருக்கு கொண்டு போய் நம்ம கிட்ட பணம் நிறையா இருக்குது, ஒருத்தருக்கு உணவு கொடுக்கலாம் அப்படின்னு கொடுக்க முடியாது. தவம், தவம்னா இறைவனை அடையிறதுக்காக போய் சிறந்த முறையில் உட்கார்ந்து கண்ணை மூடி தவம் பண்றது மாத்திரமல்ல, அந்த இறைவனை நம்மோடு வைத்து கொண்டு நாம் இந்த சமுதாயத்துக்கு நற்பயனை செய்ய வேண்டும்ங்கிறது தான் தவம். அப்போ என்ன ஆகும்னா தவம் இருக்காது, தானமும் இருக்காது, மழை இல்லைன்னாங்கிறத ரொம்ப சிறப்பாக சொல்றார். வானுடைய சிறப்பு இது. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானென்று அமையாது ஒழுக்கு.
இந்த உலகத்துல எல்லாரும் வாழ்க்கை நடத்தணும்னா இப்ப நம்ம வந்து உட்கார்ந்தோம்னா தண்ணி குடிக்கணும். அப்ப நீர் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நீர் இருந்தால் மாத்திரமே நமக்கு வாழ்க்கை நல்லா இருக்கு. நீர் இல்லைன்னா யாருக்கிட்ட ஒண்ணுமே இருக்காது. வான் என்று அமையாது ஒழுக்கு. உலகம் என்று வான் இல்லைன்னா, மழை இல்லைன்னா அமைச்சு இருக்க முடியாது என்கிற மிக அற்புதமான வான் சிறப்புல வள்ளுவர் சொல்றாரு. ரெண்டாவது அதிகாரம் முடிந்தது. அடுத்தது மூணாவது அதிகாரம். மூணாவது அதிகாரத்துல என்ன சொல்றாரு? நீத்தார் பெருமையை சொல்றாரு. நீத்தார்னா நமக்கு முந்தியவங்க, நமக்கு வழிகாட்டினவங்க, அவங்களுடைய பெருமை எப்படிப்பட்டதுங்கிற சொல்ற. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. ஒழுக்கமா ரொம்ப அன்பா மக்களை நேசிக்கின்ற ஒரு குருநாதருடைய பெருமை வந்து உலகத்துக்கு இருக்கிற எல்லா நூல்களும் பாராட்டுமாமா. பேரூராதீனம் தவத்திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் இருந்தார்னா அவர் குருநாதர், அவருடைய பெருமை இந்த உலகத்துக்கு இருக்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கும் நாங்கள் யா தீட்சை எடுத்த இடம் பேரூராதீனம்னா அந்த பெருமானுடைய கருணையை உலகம் இன்றைக்கு வியந்து நிற்கிறதுங்கிறத சொல்றாரு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டு அற்று. இந்த துறவிகளுடைய பெருமையை வந்து அளவே அளக்க முடியாது. அவங்க பேர்பட்ட பெருமையுடைய துறவிகள்ங்கிறத அவங்க செய்த காரியங்கள், அவர்கள் செய்த தவங்கள், அவர்கள் இந்த மக்களுக்கு அளித்த செல்வங்கள், கொடைகள், அறம், இதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒண்ணு. அதை வந்து இந்த உலகத்துல இருந்து வாழ்ந்து செத்து போறானல்ல, அவனோட நம்ம எண்ணி பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட தவ வலிமை மிக்கவர்கள். இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. அதாவது நல்வினை தீவினை இந்த இரண்டு வினைகளையும் தெரிந்து, இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகம். இந்த ரெண்டு நிலையை ஆராய்ச்சி பண்ணி நாம் இந்த உலகியல் வாழ்க்கை வேண்டான்னு துறந்து அறம், தவம், மற்ற மக்களுக்கு ஈகை, இதை வச்சு வாழ்றவங்களுடைய பெருமை வந்து இந்த உலகத்துல நிறைந்து நிற்கும். ஏன்னா இந்த இரு நிலைகளை ஆராயாம கண்டதே காலம் கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு போன வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக வராதுங்கிறத சொல்றாரு. உரனெனும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனெனும் வைப்பிக்கோர் வித்து.
ஐம்பொறிகளை அடக்கி ஆண்டவன் உரனெனும் தோட்டியான் ஓர் ஐந்தும் காப்பான். நம்மளுடைய அந்த ஐம்புலன்களையும் அடக்கி காத்து ஆண்டு இருக்கின்றவன் வந்து ஒரு மேல் நிலைக்கு நாம் செல்வதற்கு ஒரு விதை போன்றவர். நல்ல மண்ணை உழுது நாம் விதை போட்டோம்னா அந்த விதை வந்து மேலே வந்து நமக்கு பழங்கள் எப்படி கொடுக்குதோ, சுவை கொடுக்குதோ, கனியை கொடுக்குதோ, அற அப்படி உரனெனும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனெனும் வைப்புக்கோர் வித்து. அடுத்தது ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு. ஐந்தவித்தான் ஆற்றல் அச அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. வானவருக்கு தலைவராக இருக்க இந்திரனே ஆனா கூட இந்த ஐம்புலன்களை அடக்கி தவம் செய்து இந்த மக்களுக்கு நன்மை செய்கின்ற குருநாதர்களுக்கு இணையாக இருக்க முடியாது. அவன் இந்திரனே ஆனா கூட இந்த ஐம்புலன்களை அடக்கி தவம் செய்கின்ற, அதாவது அறம் செய்கின்றவர்களுக்கு இணையா இருக்க முடியாதுன்னு சொல்றாரு. செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். அப்படிப்பட்ட அறமும் தவமும் உள்ளவர்கள் வந்து அவங்க செய்யறதெல்லாமே மிக அற்புதமான செயற்க அரிய செயல்கள். இந்த மக்களுக்கு கல்வி கொடுக்குறாங்க, தவம் கொடுக்குறாங்க, உணவு கொடுக்குறாங்க, இப்படி என்னென்ன தேவையோ வேண்டத்தக்கது அறிவோயின்னு வேண்டதெல்லாம் கொடுக்குறாங்கன்னா அப்படிப்பட்டவங்க பெரியவங்க. அதை விட்டுட்டு வேற வழியில போறவங்க சிறியவங்கன்னு சொல்றாரு. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் எனும் ஐந்தின் வகை தெரியான்கட்கே உலகு. இது வந்து நம்ம நம்ம ஐம்புலன்கள் வந்து எது எது? ஓசை, ஒலி, உணர்வு, நுகர்வு, ருசி, இது எல்லாத்தையுமே நமக்கு தெரியுது. அப்படி யார் கற்று ஆய்ந்து ஒரு மிகப்பெரிய ஞானியா இருக்காங்களோ அவங்களுக்கு இது தெளிவா தெரியும். அப்படி தெரிஞ்சவங்களுக்கு இந்த உலகம் வசப்படும். அப்போ தெரியாதவன் என்ன பண்றான்? எது கிடைச்சாலும் சாப்பிட்றான், எது கிடைச்சாலும் பார்க்கறான், எது கிடைச்சாலும் நுகர்றான். ஆக அப்படிப்பட்டவனுடைய வாழ்க்கையில வந்து ஒண்ணுமே இருக்காது, அது வீண்கிறத இந்த குறள்ல சொல்றாரு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நிறைமொழி மாந்தர்னா அவங்க பேசுறது அனைத்து சொல்லுக்கள் நிறைமொழி, நிறைவான ஒரு சொல்லா இருக்கும். அப்படி அவங்க சொல்ற சொல்லு பலிக்கும். அப்படிப்பட்ட நிறைமொழி மாந்தர் பெருமை. அந்த பெருமை என்னன்னா, இந்த நிலை நிலம் இருக்கிற காலத்து வரைக்கும் நல்ல வழியை, மறை வழி, அன்பான வழியை காட்டிவிடும்ங்கிறது இந்த இடத்துல சொல்றாரு. குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமெனும் காத்தல் அரிது. குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேனும் காத்தல் அரிது. சினத்தை வந்து தாங்கவே முடியாதான், அவ்வளோ கோபம் வரும் ஒவ்வொருத்தரும். ஆனா உனக்குன்று போல் பெரிய ஒரு மலை போல் இருக்கிற இந்த ஞானிகளுடைய குணம் வந்து என்னைக்குமே சினம் வராதான். அப்போ அவங்களுக்கு வந்து எந்த விதமான குறையும் இல்லாமல் இன்பமா இருப்பாங்கங்கிற சொல்றாரு. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிருக்கும் செந்தன்மை பூண்டல் ஒழுகான். அந்தணர் என்பவர்கள் யாருன்னு சொல்றாரு. இந்த ரொம்ப அற்புதமான ஒரு குறள். நம்ம ஊர்ல பூரா அந்தணர் அந்தணர் ஐயர் ஐயர் என்று. அந்தணர் என்போர் அறவோர், யாரெல்லாம் நல்லதே செய்கிறாங்களோ, அறம் செய்கிறார்களோ, புலால் மறுத்து நல்லதை செஞ்சு இந்த உயிர்களை காக்கிறதுக்காக பாடுபடுறாங்களோ அவங்க எல்லாமே அந்தணர். அவங்க என்ன பண்ணுவாங்களா, எந்த உயிர்களுக்கும் தீமை செய்யாம அருள் செய்வார்கள் என்பதை இந்த குறள்ல விளக்குறார். அப்பா சரிங்களா?